கௌசல்யா வந்து உங்களோட தொடர்ந்து இணைவாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அரசியலுக்கு வரமாட்டான்னு நினைக்கிறேன். வார கௌசல்யான்றது அரசியலுக்கு வந்து அரசியல நிக்க போறதை ஒழிய பேருந்து முகப்புத்தகங்கள் எழுதிக்கல, அவன் மனம் பாதிக்கப்படைக்க நான் அதை விரும்பல. கிளிநொச்சியில 14க்கு மேல பார் கொடுப்பட்டிருக்கு. இளங்குமரன் சும்மா கத்துறதுக்கு வெளிக்கிட்டவர். அப்ப வாய மூடிக்கொண்டிருந்தால் அவருடைய மதிப்பு கூடும். தம்பி இளங்குமரன் சற்று சிந்திக்கணும். கௌசல்யாவை தனிப்பட்ட ரீதியில தாக்கிக்கல, அது ஒரு பொம்பளை பிள்ளை உண்டு, பர்சனல் செக்ரட்டரி ஆவா, என்னுடைய பார்லிமெண்ட் செக்ரட்டரி ஆவா.
ஓகே டாக்டர், இன்றைக்கு டிசிசி மீட்ல அப்படி என்னென்ன விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க?
இதுல வளமையான அப்ரூவ் பண்ண வேண்டிய விடயங்கள், நல்ல விடயங்கள் எல்லாமே அப்ரூவ் பண்ணியிருக்கு. இதுல முக்கியமான பிரச்சனை அந்த பார் சம்பந்தமான பிரச்சனை. கிளிநொச்சியில 14க்கு மேல பார் கொடுப்பட்டிருக்கு. அதை வந்து முதல் டிசிசி மீட்டிங்ல ஒரு முடிவெடுத்தினாங்க, அந்த பாரை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ அரசியல் மாறிட்டு உங்களுக்கு வடிவாக தெரியும், என்பிபி அரசாங்கமும் பார் கொடுத்த கட்சிகளும் இப்போ உண்டாயிட்டு. முக்கியமாக பார் வந்து கொடுக்கப்பட்டது வந்து எங்களுடைய தமிழ் அரசு கட்சியாளர்னு சொல்லி சொல்லப்பட்டது முதல். அப்போ அவர்கள் இப்போது என்னென்றால் அது பார் சம்பந்தமாக யாரும் கதைக்கிறதில்லை. அதோட இதை அப்ரூவ் பண்ணுகிறார்கள் என்ற நிலைமைக்கும் வந்துட்டு நம்ம பாருக்கு அந்த பார் அப்படியே இருக்கும் என்றது. ஸோ அது சம்பந்தமாக கதைச்சினார்கள். ஆனால் பெரும்பாலும் அந்த பார்கள் அப்படியே இருக்கும் என்றுதான். என்றால் அது கொடுத்த அரசியல் கட்சி வந்து இப்போ இருக்கிற அரசாங்கத்தோட இருக்கிற ஏற்பட்ட ஒப்பந்தங்கள் பின்கத ஒப்பந்தங்களால வடமையான மாற்று வேலை தான். தேர்தல் நேரம் பாருன்றது அது முடிய திருப்பி டீல் அடிக்கிறது வளமையான வேலை தான். அது தவிர முக்கியமான விடயங்கள் இந்த மணல் கொள்ளை அது சம்பந்தமாக கதைச்சிருக்கிறோம். எடுக்கப்பட்ட முதலே எடுத்த தீர்மானங்கள் தான். டிசிசி மீட்டிங்ல இது வந்து ஒரு அப்ரூவல் எடுக்கிற மீட்டிங் அல்ல, முதல்ல எடுத்த தீர்மானங்களை திரும்ப திரும்ப காய்ச்சி கொண்டிருக்கிற மொழியா வேலை
அப்படியாக எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லையா?
நிறைவேற்றப்படலை. இப்போ உதாரணத்துக்கு அந்த மண் அள்ளுறதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை விட கூட 160 டிப்பர் பிடிச்சிருக்கிறேன்னு சொல்லி போலீஸ்ல சொல்லினோம். அது என்னென்றால் அது நாங்கள் தீர்மானங்கள் எடுத்து பிரயோசனம் இல்லை என்றால் என்னென்றால் இப்போ டிசிஷன் மேக்கிங்ன்ற பிரச்சனை இல்லை, இம்ப்ளிமெண்டேஷன் ஒன்று இருக்குது. அதாவது வந்து நாங்கள் தீர்மானத்தை எடுத்து இதில் கடிதத்தை அடிச்சுட்டு போனால் போல அதை போலீஸார் வந்து நடைமுறைப்படுத்தணும். அதுக்கு சிக்கல் இருக்கு. என்னன்னா அந்த ஜிஎஸ்எம்பி என்னப்படுற அந்த கனியவள கூட்டுத்தாபனம் வந்து தேவையான அளவு பெர்மிட்டுகளை கொடுத்து கொண்டு இருக்குது. அப்போ இது இந்த டிசிசி மீட்டிங்கை சும்மா ஒரு மாதிரியான கந்துடைப்புகளை ஒழிய நான் நினைக்கிறேன் ஆக்கபூர்வமாக இது வரைக்கும் ஒன்றுமே செய்ய.
நேற்றைய தினம் பூநகரி பிரதேச சபைக்குரிய வேட்புமனு தாக்கல் அங்கீகரிக்கப்பட்டிருக்குது. ஸோ அங்கே கெப்ரான்.
தற்சமயம் யாழ்ப்பாணத்துல பருத்தித்துறையும் கிளிநொச்சியில பூநகரியும் வேண்டியிருக்கிறோம். அதோட வழக்குகள் நடக்குது. திருப்பி கோல் பண்ணினா மற்ற இடங்கள் எல்லாமே வடிவா போடுவாங்க. பூநகரி கிடைச்ச சந்தோஷம் என்னன்னா கிளிநொச்சியில ஆகாவும் பின்தங்கிய இடங்கள்ல கண்டாவளை பூநகரி அந்த ஏரியாக்கள்லாம் கூட. ஸோ இது பூநகரி எங்களுடைய கைக்கு வந்திருக்கிறபடியே இந்த முறை தேர்தல் பிரச்சாரங்கள் மட்டுமல்ல, அட்லீஸ்ட் கிளிநொச்சியில 3ல ஒரு இடமாவது இந்த கைக்கு வந்திருக்கின்றதையும் அதுல 100% வெல்லுவேன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் நின்று அந்த பூநகரி பிரதேச சபைக்கு வெல்ற தவிசாளருடன் நான் நின்று அவருக்கு அது தேவையான உதவிகளை செய்து நான் மற்ற இடங்கள்ல போய் பிடிக்கிற குறையில வேறு ஒருத்தரும் வந்து என்னோட குறை சொல்லாத அளவுக்கு நான் அதை செய்வேன்.
இன்றைக்கு நீங்க டிசிசி மீட்டிங் வந்ததுக்கான லேட்டாகி வந்த அந்த காரணம் வந்து நீங்க நேற்றே அறிவித்தல் இருந்தது, இன்றைக்கு வந்து எனக்கு வழக்குன்னு சொல்லி அது சம்பந்தமாக ஏதாவது நீங்க தகவல் தர முடியுமா? இல்லாட்டி அதை சொல்ல முடியாதா?
இல்லை, இப்போ என்னடா இந்த டிசிசி மீட்டிங்ன்றது வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில எழும்பி போயினம், சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாரதே இல்லை. அதுகளையும் தாண்டி மக்களோட விஷயங்கள் செய்யல இது சரியான முக்கியமானது. சரியான முக்கியமான ஏனென்றால் இப்போ இதில் எடுக்கப்படுற தீர்மானங்கள்ல நாங்கள் மக்கள் இந்த வேற வேற கோல் எனக்கு அப்போ சில விடயங்களை கதைங்க, அதை அப்ரூவ் பண்ணுங்க டாக்டர், இதை அப்ரூவ் பண்ணுங்க டாக்டர், அதை கதைங்க டாக்டர், அதை நிப்பாட்டுங்க டாக்டர்னு இந்த மக்களோட விஷயங்களை நாங்கள் வந்து கதைக்கிறோம். அதுக்கான தானே இப்போ கஷ்டப்பட்டு பார்லிமெண்ட் அனுப்பினோம். அப்போ அது சரியான முக்கியமான நான் நினைக்கிறேன். அதால தான் நான் கஷ்டப்பட்டு வழக்கு முடிஞ்ச பிறகு வந்து நான் வெஹிக்கிளும் இல்லை, உங்களுக்கு தெரியும், விராசன் இந்த வெஹிக்கிளில் அங்கே வர சொல்லி வந்தக்கூடிய காரணம் இப்படியான மீட்டிங்கள் வந்து கட்டாயம் வரணும். இல்லாட்டி பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே போய் ஏசிக்கில் இருக்கிறது மட்டுமல்ல வேலை, நின்று மக்களோட இந்த முடிவுகளை எடுத்து செய்யாத விடயங்களை கதைச்சு. இப்போ என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திரசேகரோட நான் கதை கேட்கல, எங்களுடைய தம்பி இளங்குமரன் சும்மா கட்டுறதுக்கு வழிகிட்டவர். அப்போ என்னன்னா அதை சந்திரசேகர் வந்து வடிவ விளங்கிக் கொள்ளணும், தங்களுக்கு கீழே இருக்கிறாக்களை வந்து கண்ட்ரோல் பண்றதோ அல்லது என்னன்னா மக்கள் சம்பந்தமான விடயங்களை கதை கேட்கல சும்மா அந்த அடிப்படை அறிவே இல்லாம இப்போ உதாரணத்துக்கு அது அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நாலேஜ்ன்றது எதிர்பார்க்கவும் கூட அது அவர்கிட்ட நான் என்ன அவர் கொஞ்சம் வாயை மூடிக்கொண்டது என்றால் அவருடைய மதிப்பு கூடும். வாயை திறந்து கதைக்கிறதால இப்ப பொதுமக்களுக்கும் தெரியும் சும்மா ஏதோ கத்தோணும் வந்து கத்துறாரு ஒழிய. ஏனென்றால் நாங்கள் கேட்கிற விடயங்களை இவன் சந்திரசேகராலேயோ ஜிஏஆலேயோ விளங்கி கொள்ள முடியுது. நீங்கள் அந்த வீடியோக்களை பார்த்தா தெரியும், அவையே எங்களுக்கு ஓம் டாக்டர் அது செய்வோம் டாக்டர் அப்படின்னு சொல்லினோம். சொல்லுங்க இவர் இருந்து கொண்டு கத்துறது நான் நினைக்கல இது ஒரு ஆரோக்கியமான அரசியலா மக்கள் இருக்குமாண்டு தம்பி இளங்குமரன் சற்று சிந்திக்கணும். அவருடைய சிந்திக்கிற கெப்பாசிட்டி எனக்கு இருக்கோ தெரியா, அவர் தான் யோசிக்கணும். சரியா?
தொடர்ந்து இணைவார்.
நினைக்கிறா அவன் பண்றான் நானும் கேட்க கிட்டேன்.
என்ன நான் ஒரு ஃப்ரீ பேர்ட், நீ என்ன நான் கேட்கலாம்.
டாக்டர், இப்போ என்னென்னா நிறைய பேர் எதிர்பார்ப்பு, எங்களோட கௌசல்யா வந்து உங்களோட தொடர்ந்து இணைவாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓ இணைவாராண்டு இல்லையா இப்போ என்னென்றால் இப்போ கௌசல்யாவை தனிப்பட்ட ரீதியில தாக்கைகள்ல அது ஒரு பொம்பளை பிள்ளை உண்டு தாக்கைகள்ல சரியான எனக்கும் கவலையா இருந்தது. மற்றது அவார்டு ப்ரொஃபஷனல் கேரியர், அதாவது லோயர்ன்றதையும் நாங்கள் விட்டு போட்டு வந்து நிக்கல. இதுல மக்கள் அதை விளங்கி கொள்ளாம ஒன்று ரெண்டு பேர் வந்து முகப்புத்தகங்கள் எழுதிக்கல அவன் மனம் பாதிக்கப்படுக, நான் அதை விரும்பல. ஆனால் நான் நினைக்கிறேன் இனிமே கௌசல்யா அரசியலுக்கு வரமாட்டான்னு நினைக்கிறேன். வார சந்தர்ப்பங்கள் குறைவுன்னு நினைக்கிறேன்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்றைக்கு உங்களுக்காக அவ வந்து கோர்ட்ல ஆஜராகி உங்களுக்காக வழக்க வாதாடினவா, அது சம்பந்தமாக ஏதாவது?
ஓ இல்ல, கௌசல்யான்றது வந்த பெண் அவ அரசியலுக்கு வந்தது மக்களுக்காக இருந்தாலும் என்னுடைய வழக்கு விடயங்கள்ல என்னுடைய பர்சனல் செக்ரட்டரி ஆவா, என்னுடைய பார்லிமெண்ட் செக்ரட்டரி ஆவா. அது வந்து நான் அவாக்கு ஜாப் கொடுத்துருக்கேன், அவாக்குரிய சம்பளம் கொடுத்து ஜாப் கொடுத்துருக்கேன். ஆகவே கௌசல்யான்றது அரசியலுக்கு வந்து அரசியல நிக்க போறதே ஒழிய என்னோட நிக்கிறதுன்றதுல எந்த சந்தேகம் இல்லை. இப்ப நான் என்னுடைய அரசியலுக்கு வரமாட்டாவே ஒழிய என்னுடைய லோ சம்பந்தமான சட்டம் சம்பந்தமான சகல வேலைகளையும் அவ சப்போர்ட் பண்ணுவா, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவர் லோயரா ஒர்க் பண்ணுவா, நான் அவரோட கிளையண்டா இருப்பேன், அதுல அவ கோர்ட்ஸுக்கு வருவா, அவ்வளவுதான்.
உங்களுடைய பாராளுமன்ற உரை அடுத்து தொடர்ந்து எப்போ அடுத்து ஒலிக்கும்?
ஒழிக்கும், இதை பிளாக் பண்ணிடலாடா ஒழிக்கும்.
சுட்டு சாக்கண்டாலையும் மற்றபடி எப்படி? சரி சரி.